வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, நம்ம தமிழ் சினிமாவில் எவ்வளவோ ஹீரோக்கள் வந்திருக்காங்க. ஆனால் இவரோட வரலாறு, இவரோட வாழ்க்கையை பற்றி படிக்கும்போது ஒரு தமிழன் இவ்வளோ பெரிய ஒரு உயரத்தில் இருந்திருக்காரு. உலக சினிமா வரலாற்றில் இந்திய சினிமாவோட பேரை தூக்கி கம்பீரமாக பிடிச்ச ஒரு சில நடிகர்களில் ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அவரை வெறும் நடிகராக நம்ம பார்க்கறது நம்மளோட அறியாமை. அவர் மிகப்பெரிய சகாப்தம், நடிப்புக்கான ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் அப்படின்னு அவரை சொல்லலாம். அவரோட கணீர் குரல், அவரோட கம்பீரமான தோற்றம், அவர் அவரோட நடையே அவ்வளோ ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க எங்கள் அம்மாலாம். அவர் நடை அழகண்டா அவர் அப்படின்னுவாங்க எங்கள் அம்மா. ஒரு ஒரு கேரக்டர் எடுத்தாருன்னா அந்த கேரக்டராக வாழ்றதுன்னு வாங்கிங்களா. இப்போ அப்படிலாம் யாரும் வாழ்றது இல்லை ஒரு சில நடிகர்களை தவிர. அவர் அப்பவே ஒரு அந்த கேரக்டர் எடுத்தாருன்னா அந்த கதாபாத்திரமாவே மாறி அப்படியே வாழ்ந்திருக்காரு. இது வந்து அந்த டைம்ல பேசியிருந்தா அது வந்து நடிப்பு இல்லை. இத்தனை காலங்கள் கடந்து, இத்தனை வருஷங்கள் கடந்து, நான் ஒரு நைன்டிஸ் கிட்ஸு, பெரும்பாலும் அவர் படங்கள்லாம் அந்த டைம்ல பார்க்கல. இப்போதான் எனக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைச்சிச்சு. எனக்கு அவர் மேல அவ்வளோ மரியாதை வருது. எப்படி நடிச்சிருக்காரு. நான் இப்போ ஒரு செகண்ட் நம்ம அவர் நடிச்சதை நம்ம நடிக்கிற மாதிரி அதே வந்து ஒரு ஃபோர்ஸோட நடிக்கிற மாதிரி கற்பனை செஞ்சு பார்த்தா, இல்லை முயற்சி செஞ்சு பார்த்தா கூட முடியாது. அவர் அவ்வளோ தத்ரூபமா அப்படியே அந்த கேரக்டராகவே ஒரு உண்மையான மனுஷன் அப்படி நடிச்சு அப்படி வாழ்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் ஒரு ஒரு கேரக்டரையும் பண்ணியிருக்காரு. சரி, நம்ம ஐயாவை பற்றி ஒரு பத்து விஷயங்கள் தேட ஆரம்பிச்சு வீடியோ பண்ணலாம், அவருக்காக பண்ணலாம். ஏன்னா அவரோட படங்கள்ல நான் ரொம்ப ஒரு பத்து பதினஞ்சு இருபது தடவை கூட பார்த்துருப்பேன் அந்த படத்தை. தெய்வ மகன் ஒரு படம் என்னோட ஆல் டைம் ஃபேவரட். என்னோட லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கிற படம் தெய்வ மகன். எப்படி எங்க அம்மாவே சொல்லுவாங்க, எந்த படம் சிவாஜி எவ்வளோ படம் நடிச்சிருக்காரு, இந்த படமாட அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு தெய்வ மகன் தான் பிடிச்சிருக்கு. அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பாரு. எனக்கு அப்பவே பிடிச்சிருச்சு. ஒரு நான் சிவாஜி கணேசன் அவர்களோட படத்துலயே தெய்வ மகன் தான் நான் முதல் முதல்ல பார்த்த படம். டிவியில டிவியில தான் பார்த்துருக்கேன். நான் வந்து நைன்த்து படிக்க நைன்த்தோ எயித்தோ படிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு நாள் ஆஃப் டே லீவு, வீட்டில் சன் டிவியில் போட்டிருக்காங்க தெய்வ மகன். பார்க்குறேன், அவர் அவர் அப்படியே வியப்பாக பார்க்குறேன் நான். அப்பயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்பயே அவரோட நடிப்பு. அப்புறம் வளர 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 அவரோட ஒரு சில படங்கள், குறிப்பிட்ட படங்கள் மட்டும் பார்க்க ஆரம்பித்தேன். யார் இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா தான் எங்கள் அம்மா தான் எனக்கு வந்து அவர் அவரை பற்றி சொன்னது, அவர் எப்படிப்பட்ட நடிகர், அவர் எப்படி எவ்வளோ பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கேன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து அவரோட படங்களை, எங்கள் அம்மா விரும்பி பார்க்குற படங்கள்லாம் நான் பார்ப்பேன். அவங்க வந்து ஜெயா டிவியில் வந்து முதல் மரியாதை போடுவாங்க, விரும்பி பார்ப்பாங்க. உட்காந்து நானா இது இந்த படத்தை பார்த்துன்னு இருக்காங்க அப்படின்னு அது நம்மளுக்கு வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியும் அப்போ அந்த வயசுல. இப்போ எங்கள் அம்மாலாம் இருக்க மாட்டேன், எங்கள் அம்மாலாம் இங்கே வந்து தனியாக இருக்காங்க. நான் அந்த நான் முதல் மரியாதையை பார்க்குறேன். இப்போ நான் போட்டு யூடியூப்லேயும் இருக்குது, தனியாகவும் ப்ரைமில் இருக்குது, போட்டு நான் உட்காந்து தனியாக பார்த்துட்டு இருக்கேன் அந்த படத்தை. முதல் மரியாதையை பார்க்குறேன், அவரோட நடிப்பை பார்க்குறேன், அவர் எப்படி எப்படி எக்ஸ்பிரஷன் பண்ணுறாரு அதெல்லாம் பார்க்குறேன். இப்போ நான் ஒன்றும் பெரிய ஆக்டர் ஆக போகிறது இல்லை, மனுஷன் எப்படி நடிச்சிருக்காரு பாடுறா அப்படின்ற மாதிரி நான் பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ இப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இன்னைக்கு தெய்வ மகன் பார்த்தேன். நான் வந்து யூடியூப்ல தான் பார்த்தேன். பார்த்துட்டு இந்த மனுஷன் எப்படி நடிச்சிருக்காரு, எப்படி இருந்திருக்காரு, இவரை இவரை பற்றி ஒரு வீடியோ பண்ணலாம், இவரை நம்ம ஐயாவை பற்றி ஒரு தெரி தெரியாத விஷயங்களை எடுத்து சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா சர்ச் பண்ணி பார்த்தா நிறைய பேர் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. சர்ச் பண்ணி ஒரு முப்பது விஷயங்கள் எடுத்தேன். இதில் எல்லா விஷயத்தையும் யாராச்சும் ஒரு யூடியூபரோ இல்லை வெளியிலயோ வந்துட்டு இருக்கு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி சரி தெரிஞ்சதே ரொம்ப முக்கியமானது நம்ம சிவாஜி ஐயாவோட புகைப்படங்கள், வெளிவராத புகை புகைப்படங்களை தேட ஆரம்பிச்சு. சரி போடுற வீடியோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தையும் சொல்லக்கூடாது, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவரோட யாரும் பார்க்காத, பல பேர் பார்க்காத புகைப்படங்களை சேகரிப்போம். சேகரித்து அதை நம்ம போடுவோம் இந்த வீடியோவில். ஒரு பத்து விஷயங்களோட நம்ம ஐயாவை பற்றின பத்து விஷயங்களோட நீங்கள் பார்க்காத, நான் நம்பரை பார்த்துருக்க மாட்டீங்கன்னு அந்த மாதிரி நான் சேகரித்த படங்களை இந்த வீடியோவில் போடுறேன். ஐயாவை பற்றின பத்து விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயமா நம்ம சிவாஜி ஐயாவை பற்றி எல்லாருமே சொல்கிற விஷயம் நேரம் தவறாமை. நம்ம ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பில் எவ்வளோ பெரிய ஜாம்பவான், அதே அளவுக்கு ஒழுக்கத்துலேயும் டைம் மேனேஜ்மெண்ட், நேரம் தவறாமல் வர்றதுலையும் கரெக்டாக இருந்திருக்கார். ஒரு ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கார். அவர் இது வரைக்கும் ஒரு வாழ்நாளில் எத்தனை படங்கள் நடிச்சிருக்காரு, எவ்வளோ பெரிய ஆள் அவர். இது வரைக்கும் அவர் கடைசியாக நடித்த படங்கள் வரைக்கும் ஒரு நாள் கூட லேட்டாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதே கிடையாது. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே அவர் அங்கே இருப்பார். ஷூட்டிங் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே அவருக்கு போயிடுவார். காரில் போகும்போதே மேக்கப் போட்டுனே போவார். இப்போது ஒரு புது நடிகர் இல்லை அட்லீஸ்ட் ஒரு இப்போதான் வந்திருக்காரு, ஒரு அஞ்சு படம் பத்து படம் தான் நடிச்சிருக்காரு, அவர் வந்து சீக்கிரமாக வர்றது பெரிய விஷயம் இல்லை. எவ்வளோ பெரிய ஆள், அவர் நினைச்சா ஆஃப் டே கூட கழிச்சு வரலாம். இப்போலாம் அப்படி தானே வரானுங்க. இப்போ இருக்கிற நடிகர்கள் நூறுல தொண்ணூறு பேர் லேட்டாக தான் வராங்க. சிவாஜி கணேசன்ற ஒரு எவ்வளோ பெரிய ஆக்டரு, எவ்வளோ படங்கள் கொடுத்துருக்காரு, என்ன மாரி ஆக்டரு, எவ்வளோ பெரிய நடிகன் அவர். அவர் நினைச்சிருந்தா ஆஃப் டே கழிச்சு வரலாம், இல்லை வராமலே இருந்துட்டு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கூட கழிச்சு வரலாம். ஆனால் அப்படி இல்லாமல் அவர் கடைசி படம் கடைசி படம் வர வர முடிய வரைக்கும் கூட, கடைசி படம் நடிக்கிற வரைக்கும் அந்த ப கரெக்டான நேரத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி டெய்லி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருப்பான். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை இது. நம்ம ஒரு தமிழன், அது உச்சத்தில் இருந்த நடிகன் இப்படி வா இப்படி இருந்திருக்கார், இவ்வளோ ஒழுக்கமாகவும் கட்டுப்பாடோடையும் இப்படி இருந்திருக்கார். இது வந்து நிறைய இன்டர்வியூஸில் வந்து நடிகர்களே, சக நடிகர்கள், பெரிய பெரிய டைரக்டர்ஸு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டைரக்டர்ஸே, அந்த ஆக்டர், சக நடிகர்கள், அந்த இயக்குநர்களே இதை ஏன் ஒரு பெரிய விஷயமா சொல்லணும்னா, அதுக்கப்புறம் வந்த அந்த நடிகர்களும் அந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணதில்லை. ஐயா அப்பவே பண்ணதுனால அந்த மனுஷன் எவ்வளோ பெரிய நடிகர் அவர் பண்ணியிருக்காரு, இவனுங்கெல்லாம் பண்ண மாட்டானுங்கன்ற ஒரு கடுப்புல தான் நம்ம ஐயா பண்ணது சொல்லிடுறாங்க. அவ்வளோ பெரிய நடிகர் பண்றாரு, இவனுங்கெல்லாம் எப்போ வந்தவனுங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அதை சொல்லிடுறாங்க அவங்களே. ரெண்டாவதா சொல்ற விஷயம் நம்ம ஐயாவை பற்றி என்னன்னா, ஒரு கிராமத்து மனுஷன், மண்ணின் மைந்தன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நடிகன் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பணம், காசு, பேர் புகழெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம சொந்தங்களோடையோ இல்லை சொந்த ஊர்லேயோ போயிட்டு அந்த அந்த உணர்வோட இருக்கிறது சகஜம்தான். இப்போல்லாம் வந்து பெரிய கொஞ்சம் பேர் புகழ் வந்துட்டாலே நம்ம பெரிய ஹை லெவல் மாதிரி பண்ணுறானுங்க. நம்ம ஐயா எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்திருக்காரு. பேரும் புகழும் உச்சத்தில் இருந்தப்போவே அவர் ஒரு ஊருக்கு அவர் ஊருக்கு போயிட்டாருன்னா ஒரு மாதம் அந்த ஊரில் இருப்பாருங்களா. அதெல்லாம் ஒரு பண்டிகைன்னா அந்த கிராமத்து மனுஷங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி அவர் அந்த நடிகர்ன்றதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு எப்படி இருப்பாரோ அப்படி இருந்துருவாருங்களா. அவ்வளோ எப்படி இருந்திருக்கு பாருங்க, சகஜமாக பழகிறது, அப்படியே அந்த மனுஷன் கூட அந்த ஊருக்காரங்க மாதிரி. அந்த ஊருக்காரர் தான், ஏய் எல்லாருமே ஊருக்கு போனால் அப்படி தான்டா இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் இப்போ இப்போ நல்லா யோசி நல்லா நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. இப்போ இருக்கிற நடிகர்கள்ல உச்சபட்ச நடிகர்கள்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாரும் அவங்கவுங்க ஊர்ல சக மனுஷங்களோட இருக்க முடியுமா? உச்ச நட்சத்திரம் நான் சொல்றது இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு எந்த ஒரு உணர்வும் இல்லாம, இந்த ஒரு எப்படி சொல்றது பந்தாவும் இல்லாம சகஜமா இருப்பாருங்க. இந்த பண்டிகை பண்டிகை பொங்கல் போல திருவிழா அது மாதிரி இவ்வளோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி போயிட்டு ஒரு வாரம் அவர் அந்த நடிகர்ன்றதெல்லாம் கழட்டி போட்டுட்டு என் ஊர் என் மக்கள்ன்ற மாதிரி நான் இந்த ஊருக்காரன் அப்படின்ற மாதிரி அந்த ஊர் மக்களோட சகஜமா பழகி விழாவை கொண்டாடுவாங்க. இது எதை காட்டுதுன்னா, எவ்வளோ பெரிய நடிகனாலும் என்னோட வேர் அது, என்னோட வேரை நான் மறக்கக்கூடாது. அது நம்மளுக்கு காட்டுற ஒரு தமிழனா அதுக்கு அந்த உணர்வு இருந்திருக்கு பாருங்க. என்னோட வேறு நம்ம எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் நம்மளோட கிளையும் இலையும் எவ்வளோ உயரத்துல இருந்தாலும் வேரை நம்ம மறந்துடக்கூடாதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். நினைச்சிருந்தா அழகா வீட்லயே இருந்திருக்கலாம், இல்லை போயிட்டு ஒரே நாள்ல ஒரு ஹாஃப் டேல போயிட்டு அதெல்லாம் நல்லா நடக்குதா அப்படி பார்த்துட்டு சும்மா எதனா ஒரு காசு கீசு கொடுத்துட்டு ஃபங்க்ஷன்ல திருப்பி வந்துடலாம். அவர் அந்த அந்த மண் அந்த மண் அந்த மண்ணோட மனுஷன், அந்த ம அந்த ஒரு மண்ணின் மைந்தன்றத இந்த செயல் காட்டுது. மூணாவது விஷயமா நம்ம ஐயாவை பற்றி சொல்ல போகிறது, பாடகி லதா மங்கேஷ்கர் இருக்காங்களே, அவங்க அவங்க கூட அவங்க மேலே அபரிவிதமான பாசம், அன்பு, ஒரு அரிய நட்புன்னு கூட சொல்லலாம். பிரபல பாடகி லதா மங்கேஷ்கர் அவங்க மேலே நம்ம ஐயா சிவாஜி கணேசன் அவர்களுக்கு மிகப்பெரிய மிக அதிகமான அன்பு, பாசம், ஒரு இதெல்லாம் இருந்திருக்கு. ஒரு தங்கையா கூட பிறக்காத தங்கை அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அன்பு பாசம் இருந்ததா சொல்றாங்க. அவர் கூட பிறந்த தங்கச்சியாவே அவங்கள பாவிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்குன்னா, இப்போ ஒரு அண்ணன் தங்கச்சி, இப்போ நம்ம கூட பிறந்த தங்கச்சியோ தங்கச்சி இருந்தா எதனா ஒரு பண்டிகை கல்யாணம் பண்ணி போயிடுச்சு, எதனா ஒரு பண்டிகைன்னா சீர்லாம் அனுப்புவாங்கல்ல, ஒரு பண்டிகைன்னா சீரு இதெல்லாம் அனுப்புவாங்கல்ல, தீபாவளி பொங்கல்னா, அந்த மாதிரி சிவாஜி ஐயா அனுப்பிச்சு வச்சிருக்காரு லதா மங்கேஷ்கர் அவர்களுக்கு. ஒரு அண்ணனோடு அண்ணன்ற முறையில இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அவருக்கு அவருக்கு அவங்க மேல எந்த அளவுக்கு ஒரு ஒரு பாசம் இருந்திருக்குன்னு பாருங்க. லதா மங்கேஷ்கர் அவங்களும் நம்ம ஐயா இவ்வளோ இவ்வளோ பாசமா நம்ம மேல இருக்காருன்னு அதை ஏற்றுக்கிட்டு அவரை ஒரு அண்ணன் போலவே அவங்களும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க, அண்ணனாவே நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஐயா இறந்தப்போ மும்பையில இருந்து இப்போ அடுத்த ஃப்ளைட்டு கேட்ட உடனே, நியூஸ் தெரிஞ்ச உடனே அடுத்த ஃப்ளைட்டே ஏறி நம்ம ஐயாவுக்கு கண்ணீரோட மலர் அஞ்சலி செலுத்தி அந்த இறுதி ஊர்வலம் வரைக்கும் கூடவே இருந்தாங்க லதா மங்கேஷ்கர் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி எப்படி சொல்றாங்கன்னா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பூர்வ ஜென்ம அண்ணன் தங்கச்சி ஒரு உறவு இருந்திருக்கு, அதனால தான் இவ்வளோ அட்டாச்மெண்ட்டோட இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஐயாவை பத்தின ஒரு நாலாவது விஷயம், நம்ம சிவாஜி ஐயாவுக்கு ந நடிப்புல மட்டும் அவ்வளோ ஆர்வம் இல்லை, அவருக்கு விளையாட்டுலேயும் ரொம்ப ரொம்ப ஆர்வம் இருந்திருக்கு. அதுலேயும் முக்கியமாக கிரிக்கெட்டில் அவருக்கு ரொம்ப ஆர்வம் இருந்திருக்கு. கிரிக்கெட்டில் அப்போவே ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட ஐயாவுக்கு நல்லா தெரியும்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்து விரல் நுனியில் வச்சிருப்பாரு. எங்கேயாச்சும் நம்ம கிரிக்கெட் போட்டி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே நேரில் போய் உட்காந்து அந்த கிரிக்கெட் போட்டி எல்லாத்தையும் முழுசாக பார்ப்பாராம். அந்த அளவுக்கு அவருக்கு கிரிக்கெட் மேலே ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. கிரிக்கெட்டு அப்புறம் வந்து கேரம் போர்டு இதுலேயும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்திருக்காரு. கேரம் போர்டு, கிரிக்கெட்டு, அதுக்கப்புறம் கேரம் போர்டுலேயும் அதே அளவுக்கு இன்ட்ரெஸ்டோட இருந்திருக்காரு. அவருக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு இது ரெண்டு. பையாவை பற்றி சொல்ல போகிற அஞ்சாவது விஷயம் திருவள்ளுவர் சிலை. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. திருவள்ளுவர் சிலை வந்து நம்ம ஐயாவை வந்து ரோல் மாடலாக நிற்க வச்சு இந்த திருவள்ளுவர் வேஷம் போட்டு அவர் நின்று அதை புகைப்படமாக எடுத்து அதை வந்து வடிவமைச்சது தான் இப்போ நம்ம இருக்கிற திருவள்ளுவர் சிலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் சென்னையில் உலகத்தமிழர் மாநாடு நடந்திருக்கு. அப்போது உலகத்தமிழ் மாநாடு நடந்திருக்கு. அப்போது வந்து பீச்சில் வந்து ஒரு திருவள்ளுவர் சிலை வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போதான் வந்து நம்ம சிவ நம்ம சிவாஜி ஐயாவே வந்து முன்மாதிரியாக நின்று அதை முன்னெடுப்பு எடுத்திருக்காரு. அதை வந்து சிலையாக செதுக்கி பீச்சில் வச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற திருவள்ளுவர் சிலை வந்து சிவாஜி ஐயா வந்து திருவள்ளுவர் கெட்டப்பில் இருக்கிற சிலை தான் இப்போ இருக்கிற திருவள்ளுவர். இது மட்டும் இல்லாமல் இந்த உலக தமிழ் மாநாட்டுக்கு அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் யோசிச்சு பாருங்க, அப்போவே அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு, நிதியாக கொடுத்துருக்காரு. அந்த மாநாடு நடக்கணுன்றதுக்காக நிதியாக அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. நீங்கள் அப்போவே அஞ்சு லட்சம்னா இப்போ கோடி கணக்கில் போகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அஞ்சு லட்சம்னா இப்போ வந்து அது அது எவ்வளோ பணம், இப்போ கோடிகளில் தான் அது கணக்கு போகணும். ஆறாவதாக நம்ம ஐயாவை பற்றின தகவல் என்னென்னா, ரொம்ப வறுமையில் இருந்த திரைக்கலைஞர்களுக்கு இடம் நிலம் கொடுத்துருக்காரு. சிவாஜி ஐயா ஒரு சிறந்த நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு வள்ளலாகவும் இருந்திருக்காரு. கோலிவுட்ன்றது தமிழில் கோடம்பாக்கத்தை தான் இங்கிலீஷில் இப்போ கோலிவுட்னு அப்படி மாற்றினாங்க. கோடம்பாக்கம் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியோட எப்படி சொல்கிறது மையம்னு சொல்லலாம். கோடம்பாக்கத்தை மையம். இப்படிப்பட்ட கோ கோடம்பாக்கத்தில் இந்த திரைக்கலைஞர்கள், ரொம்ப நலிவடைந்த திரைக்கலைஞர்கள் சொந்தமாக வீடு கட்டிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக அவர் வச்சிருந்த கோடம்பாக்கத்தில் இருந்த இடத்த ஃப்ரீயாக கலைஞர்களுக்கு கொடுத்துருக்காரு. எவனாச்சும் பண்ணுவானா? நம்ம ஐயா பண்ணியிருக்காரு. அது முக்கியமான இடத்துல இருந்த இடத்த நம்ம ஐயா கொடுத்துருக்காரு. கர்ணனா நடிச்சது மட்டும் இல்லை, கர்ணனாவே இருந்திருக்காருன்னு இது இந்த சம்பவம் காட்டுது. ஏழாவது விஷயமா நம்ம ஐயாவை பற்றி நான் சொல்றது என்னன்னா, அவருக்கு பெருந்தலைவர் நம்ம ஐயா காமராஜர் மேலே ரொம்ப பெரிய மரியாதையும் பற்றும் பாசமும் இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில், இந்த சிவாஜி ஐயா காலகட்டத்தில் வந்து காந்தி, நேரு இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் மட்டும்தான் சிலை இருந்திருக்கு. தமிழ்நாட்டில் வந்து இவங்களுக்கெல்லாம் மட்டும்தான் சிலை இருந்திருக்கு. முதல் முறையாக நம்ம ஐயா காமராஜருக்கு சிலை வச்சவர் நம்ம ஐயா சிவாஜி கணேசன். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த வீடியோ பார்க்குறீங்க, நம்ம நம்ம ஐயா காமராஜருக்கு சிலை வச்ச ஒரு முதல் நபர் முதல் நபர் நம்ம ஐயா சிவாஜி கணேசன் மட்டும்தான். ஒரு இடத்துல மட்டும் வைக்கல, தமிழ் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல காமராஜர் அவர்களுக்கு செலவச்சிருக்காரு அப்போவே. இது எதை காட்டுதுன்னா, அவர் மேலே அவர் எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருந்திருக்காரு, எவ்வளோ பாச அவர் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருந்திருக்காருன்றது இந்த செயல் காட்டுது. இது எட்டாவதா நம்ம ஐயாவை பற்றின நான் சொல்ல போகிற தகவல் என்னென்னா, எகிப்து இளவரசருக்கு அவர் வரவேற்பு கொடுத்தது. ஒரு தடவை வந்து எகிப்திலிருந்து அந்த நாட்டோட பிரசிடென்ட், அந்த நாட்டோட அதிபர் கமால் அப்துல் நாசர் அப்படின்ற ஒரு அதிபர் நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இந்தியாவிலேயே அவரை வந்து வரவேற்று அவரை வீட்டுக்கு அழைச்சி வரவேற்கிறதுக்கு ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. நம்ம ஐயா சிவாஜி கணேசனுக்கு மட்டும்தான் அந்த அனுமதி கொடுத்துருக்காங்க. அவரும் அந்த பிரதமரை இன்முகத்தோட வரவேற்று அவருக்கு விருந்து கொடுத்து அனுப்பி வச்சிருக்காரு. இது இது எதை இது எதை காட்டுதுன்னா, இந்தியாவிலேயே நம்ம ஐயாவுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருந்திருக்கு அப்படின்னு காட்டுது. அவருக்கு வந்து அவரையும் உலக அளவில் தெரிஞ்சிருக்கு, புகழ்பெற்ற நடிகர் அப்படின்னு உலக அளவில் தெரிஞ்சதுனால மட்டும்தான் அந்த அதிபரும் வந்திருப்பார். ஏன்னா நம்மளை வந்து விருது கூப்பிட்றாங்கன்னா அவங்க யார் என்னன்னு தெரிஞ்சதுனால தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த விருதுக்கு போவாங்க. அவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் அது தெரிஞ்சதுனால தான் அவர் வந்திருக்காரு. இது வந்து எதை காட்டுதுன்னா, நம்ம ஐயாவோட செல்வாக்கை தான் காட்டுது. அவர் உலக அளவில் எவ்வளோ செல்வாக்கு பெற்ற ஒரு ஒரு மனிதராக இருந்திருக்காரு அப்படின்னு காட்டுது. ஸோ ரொம்ப முன்னாடி தாண்டி வந்துட்டோம். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் நடித்த ஒரு ரெண்டு விஷயங்களை சொல்கிறேன். ஒன்பதாவதாக நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, ஒரு முதல் முதல்ல ஏற்று நடித்த வேடம் பெண் வேடம். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் நாடகத்தில் தான் அவரோட வாழ்க்கை ஆரம்பிச்சு. நாடகத்தில் தான் வந்து சின்ன சின்ன வேடங்கள் நடிக்க ஆரம்பித்தார். அவருக்கு முதல் முதல்ல கிடைச்ச வேஷம் பெண் வேஷம். மேடையில் அவருக்கு முதல் முதல்ல கிடைச்ச வேஷம் பெண் வேஷம். ஒரு மேடையில் நின்றுக்கிட்டு ராமனை பார்த்து வெட்கப்படுற மாரி ஒரு பெண் வேஷம். அவர் கிடைச்ச முதல் வேஷம் ராமனை பார்த்து அவர் வந்து வெட்கப்படணும், இதுதான் அந்த வேஷம். சீதா, சீதை வேஷம். இந்த பெண் வேஷத்துலேயும் அவர் அற்புதமாக நடித்து எல்லார் கவனத்தையும் அந்த பெண் மேலேயே வச்சுக்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஆக்டிங் கொடுத்து ரொம்ப பிரமாதமாக அந்த வேஷத்தை பண்ணியிருக்காரு. சின்ன வயசுலேயே எல்லோருடைய கவனத்தையும் முதல் மேடையிலேயே அவர் த எல்லோருடைய கவனத்தையும் தம் பக்கம் இருக்கிற அளவுக்கு திறமை உள்ளவராக இருந்திருக்கார். அதுக்கப்புறம் முதல் நாடக வாய்ப்பு கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ முதல் சினிமா வாய்ப்பை பற்றி பத்தாவது விஷயமா, லாஸ்ட் விஷயமா சொல்கிறேன். நம்ம ஐயாவுக்கு வந்து முதல் முதல் பட வாய்ப்பு வருது.
சக்சஸ்.
பராசக்தின்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதில் வட பராசக்தின்ற படத்துக்கு கதாநாயகனாக வாய்ப்பு வருது. ஆனால் வந்து கூட இருக்கிற நபர்களால் ப்ரொடியூசருக்கு இதுமாரி போகுது, இது ஏற்ற முகம் இல்லை, டைரக்டருன்னு சொல்கிறாங்க போல. இப்படி இப்போ எப்படி படித்தேன்னா, சக ஊழியர்கள்லாம் வந்து இந்த ஒரு ஏற்ற முகம் இல்லை, முகம் வந்து தப்பாக எடுத்துக்காம குதிரை மாதிரி இருக்குது, வாய் வந்து பேசும்போது மீன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் காதுக்கு போயிருக்கு, இவருக்கு போட வேண்டாம், இவருக்கு பதிலாக கே ஆர் ராமசாமி அப்படின்னு ஒரு நடிகர் இருந்திருக்காரு அந்த டைமில், அவரை போட்டு இந்த கதாபாத்திரத்தை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிருந்துருக்காங்க. எல்லாரும் சஜஸ்ட் பண்ணுறாங்களாம், இவரை போட்டு எடுக்கலாம் அப்படின்னு. இல்லை இல்லை நான் இவரை வச்சு தான் எடுப்பேன், இவன் தான் கரெக்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொடியூசர் பெருமாள் அப்படிங்கிறவர் நம்ம ஐயாவை அந்த படத்தில் நடிக்க வச்சிருக்காரு. அந்த அவர் மட்டும் அதை பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா நம்மளுக்கு இவ்வளோ பெரிய ஒரு கலைஞன் கிடைச்சிருப்பாரா? நம்ம தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ பெரிய ஒரு நல்ல மனிதர் கிடைச்சிருப்பாரா? யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஐயா இவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனதுக்கு மிக முக்கிய காரணம்ல அந்த தயாரிப்பாளர் பெருமாள்ங்கிறவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் தான் அந்த இல்லை அவர் அவர் உறுதியாக இருந்ததுனால தான் அந்த படத்தில் ஐயா நடிக்க முடிஞ்சு அது மிகப்பெரிய வெற்றி ஆகுது. அதுக்கப்புறம் தான் தெரியுமே நம்ம ஐயாவோட சக்ஸஸ் வளர்ந்துக்கிட்டே போயிட்டார், உச்சத்துக்கே போயிட்டார். சிவாஜி ஐயாவை ஒரு நடிகனாக நம்ம எடுத்துக்கவே கூடாது. கலைத்துறைக்கு ஒரு உயிர் நாடி போல அவர் ஒரு ஜென்ரேஷனுக்கே நடிப்பு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு ஜென்ரேஷனுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு பத்து ஜென்ரேஷன் வர்ற வரைக்கும் அவரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், நடிப்புன்னா இதான், இப்படிதான் எக்ஸ்பிரஷன் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்கு. எல்லா எக்ஸ்பிரஷனையும் கொடுத்துட்டாரு. அவர் என்ன இப்போ ஒரு நடிப்பு நடிகனாக வர போகிறேன், எனக்கு இப்போ இந்த இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ரெஃபரன்ஸ்னால் சிவாஜி ஐயா படத்தை பார்க்கலாம். அவர் கண்டிப்பாக அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாரு, கொடுத்துட்டு போயிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு பல்கலைக்கழக நடமாடும் பல்கலைக்கழகமாகவே வாழ்ந்திருக்காரு அவர். எத்தனையோ நடிகர்களுக்கு, வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்க நடிகர்களுக்கு வெளியில சொல்லலைன்னா கூட ஐயாவோட படங்கள் பார்ப்பாங்க, எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க. அவரோட தாக்கம் இல்லாத இது வரைக்கும் வந்த நடிகர்கள்ல அவரோட தாக்கம் இல்லாத நடிகர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. எங்கேயாச்சும் ஒரு சாயல நம்ம ஐயாவோட தாக்கம் இருக்கும், ஒரு சாயல் தெரியும். அது மாதிரி அவரை ஒரு நடிகராக பார்க்காம நம்ம தமிழ் இனத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமாக நம்ம வந்து கொண்டாடணும். அவரை நம்ம தலை நம்ம மறக்காமல் இருக்கணும். நம்ம ஜென்ரேஷன் நைன்டிஸ் கிட்ஸு என்னை வந்து அந்த டைமில் வந்து எனக்கு தெரியல, நானே லேட்டாக தான் ஐயாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன். வரும் காலங்களையாச்சும் அவரை பற்றின தகவல்களை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்துவோம். இன்னும் நிறைய விஷயங்கள் ஐயாவை பற்றி சொல்கிறதுக்கான விஷயங்கள் இருக்குது. வீடியோவோட நேரம் கருதி அதை சுருக்கிட்டேன். பொதுவாகவே ரொம்ப வேகமாக பேசுகிற ஆள் நான். சரி, ஐயாவை பற்றி சொல்லும்போது ரொம்ப தெளிவாகவும் முடிஞ்ச வரைக்கும் மரியாதையாகவும் ஐயாவை பற்றி பேசுகிறவங்க ரொம்ப கண்ணியமாகவும் பேசணும் அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து பொறுமையாக பேசியிருக்கேன். இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா ஐயாவை பற்றின இன்னும் விரிவாக விரிவான விஷயங்கள், ஐயாவுக்கு வந்து என்னென்ன மாதிரியான ஆஃப் ஸ்க்ரீனில் நடந்திருக்கு, ஆன் ஸ்க்ரீனில் என்னென்ன மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்குன்னு நான் சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றி நான் போடுவேன், சரிங்களா? இந்த வீடியோ வந்து பார்த்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கீங்க. டூ கே கிட்ஸ்லாம் இருக்காங்க, எல்லாம் நினைக்கிறாங்க இப்போ எல்லாருமே தான்டா நடிக்கிறாங்க, எங்கள் இவரை பற்றி உனக்கு தெரியுமாடா, எங்கள் எங்கள் தலைவரை பற்றி உனக்கு தெரியுமாடா, இல்லை எங்கள் இவரை பற்றி உனக்கு தெரியுமாடா, அவர் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரா, இவ்வளோ சிம்பிளிசிட்டிடா அப்படின்னு எல்லாம் இருப்பானுங்க. தனிப்பட்ட வாழ்வில இருப்பானுங்களா? அடிச்சு சொல்லுங்க. நான் நான் அவரை பற்றி ஐயா சிவாஜி கணேசன் ஐயாவோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், படிச்சேன்றதை விட தெரிஞ்சுக்கிட்டேன், எப்படி இருந்திருக்காரு எப்படி வாழ்ந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் நான் அடிச்சு சொல்கிறேன், நம்ம ஐயா சிவாஜி கணேசன் மாதிரி ஒரு ஹீரோ, உச்ச நட்சத்திர ஹீரோ, தனிப்பட்ட வாழ்க்கையில ஒழுக்கமாகவும் கண்ணியமாகவும் கட்டுப்பாடோடையும் சத்தியமாக வாழ்ந்திருக்க மாட்டானுங்க. இது சத்தியமாக சொல்கிறேன், வாழ்ந்திருக்க மாட்டாங்க. ஒரு சாதாரண சின்ன நடிகர் இருந்திருக்கலாம், ஒரு துணை நடிகர் இருந்திருக்கலாம். உச்சத்தில் அவருக்கு கிடைக்காத பேரும் கிடையாது, புகழ் கிடையாது, பணம் கிடையாது. அந்த இடத்துலையும் ஒழுக்கமாக கண்ணியமாக வாழ்ந்த ஒரே தமிழ் நடிகர் நம்ம ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் மட்டும்தான். ஹீரோ, முக்கியமாக ஹீரோ நடிகர்களில் வாழ்ந்திருக்காங்க, வில்லன்ல நடிகர்களில் வாழ்ந்திருக்காங்க. நிஜ வாழ்க்கையில மேடையில் ஏறி சீன் போடுறவங்கள தான் பார்த்துருக்கீங்களா? நானும் பார்த்துருக்கேன். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவன் நல்லவனா இருக்கணும், வல்ல வள்ளலாக இருக்கணும், கர்ணனா இருக்கணும். யோசிச்சு பாருங்க, அப்படி நம்ம ஐயா வாழ்ந்திருக்காரு. ஐயாவை பற்றின விஷயங்கள் தெரியாத ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடச்சிருந்தா கூட வீடியோவை லைக் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து நானும் சரி ஆமாம் நம்ம ஐயாவை பற்றி போட்டதுக்கே இது ஒரு பிரயோஜனமாக இருந்திருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. நான் உங்கள் நரேஷன்.